ஐயா, விஜயகாந்தை பத்தி சொல்லணும்னா கேப்டன் சொல்றதுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை. உலகமே அவரை பத்தி தெரியும், அவரை பத்தி உலகமும் தெரியும், உலகத்துக்கு அவரை பத்தி தெரியும். அவர் ஒரு பேசுறதான் செய்வாரு, செய்யற மாதிரி இருந்தா தான் சொல்லுவாரு. அவர் மக்கள் பார்க்காத மக்களே உலகத்துல விலையும் தெரிஞ்ச மக்கள் அத்தனை பேரும் சிறுசிலிருந்து பெருசு வரலும் எல்லாரும் கண்டு கழிச்சு வருது அவரை. அதனால அவரை சொல்லணுங்கிறது ஒண்ணும் இல்லை. அந்த ஆண்டவனுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். அதை நம்ம என்ன சொல்றோம்? ஏன் சாமி, அவர் குழந்தைக்கு குழந்தைதான், எதிரிக்கு எதிரிதான். அவர் மனுஷன் நாங்கள் முதல்ல எந்த மனுஷன் நாங்கள் பார்த்ததும் இல்லை. நேர் பச்சை குழந்தை மாதிரி கூட கூட சாப்பிடக்கூடியவர், அள்ளி கொடுக்கிறவர். நம்ம அதைத்தான் நாங்கள் நினைச்சோம். ஏன் அவ்வளோ தொலைக்கு இப்போ காசி போய் அவருக்கு தீர்த்தம் கொண்டாந்து கொடுக்கணும் என்ன எங்களுக்கு? அவ்வளோ அன்பு மக்களுக்கு செஞ்சாரு, அன்போடு இருந்தாரு. அதை நாங்கள் பார்க்கலாம்னு அந்த அன்புக்காகத்தான் நாங்கள் இப்போ இங்கே வந்தோம் ஐயா. தீர்த்தம் கொண்டுக்கிட்டு தீர்த்தம் கொண்டு தீர்த்தம் தொலைச்சாச்சு. அந்நியாரை பார்க்க நிற்கிறோம். நமச்சிவாயம்.